நீலகிரி மாவட்டத்திற்கு அரசு மருத்துவக் கல்லூரியுடன் கூடிய மருத்துவமனை, கூட்டு குடிநீர் திட்டம், ஊட்டி மார்க்கெட் பிரச்சினை, கோத்தகிரி, உதகை ஆகிய பகுதிகளில் நிலச்சரிவால் வீடுகளை இழந்தவர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் என எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தியது கடந்த அதிமுக ஆட்சியில்தான். ஆனால் கடந்த 3.5 ஆண்டுகால ஆட்சியில் எந்தவித திட்டங்களையும் செயல்படுத்தாமல் திமுக மக்களை ஏமாற்றி வருவதாக முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அதிமுகவின் 53வது ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியில் உதகையில் பேச்சு.
வேணும், மருத்துவக் கல்லூரி வேணும்னு சொல்லி போட்டு இதை கொண்டு வந்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார், மறக்கூடாது. பஸ் ஸ்டாண்டு அது மட்டுமல்ல, நம்ம தம்பி வினோத் பேசுமா சொன்னார் மாவட்ட செயலர், இங்க இருக்கக்கூடிய இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கக்கூடிய இந்த மார்க்கெட்ல இருக்கக்கூடிய அந்த கடைகள் அங்க அந்த சங்கத்துக்கெல்லாம் தெரியும், இந்த அசோசியேஷனுக்கு தெரியும். எப்ப வேணாலும் நாங்க அமைச்சர் வந்து பார்ப்பீங்க, எடப்பாடியார் பார்ப்பீங்க, என்ன கேட்டதாலும் நாங்க எப்படி உங்களுக்கு பாதுகாப்பா இருந்தோம். இங்கேயும் சரி குன்னூர் எல்லாம் தெரியும். இன்னைக்கு யாராவது போய் பேச முடியுதா? நீங்க யாராவது போய் பார்க்க முடியுதா? ஒரு அதிகாரி சந்திக்க முடியுதா? ஏதாவது நடக்குதா? இன்னைக்கு நீலகிரி மாவட்டம் முழுவதும் எல்லா திட்டங்களும் கொண்டு வந்தோம். அதே போல நீலகிரியில திமுக ஆட்சியில் நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு, அதுக்கு வீடே கொடுக்கல. நான் இங்க ஆய்வு கூட வந்த போது தான் நான் சொன்னது எடப்பாடி போய் சொன்னேன், அண்ணா அந்த வீடு கட்டி கொடுக்கணும். இன்னைக்கு நீல கோத்தகிரி அதே போல கேத்தியில வீடு கட்டி இன்னைக்கு எத்தனை குடும்பங்களுக்கு வீடு கொடுத்திருக்கிறோம். ஆகவே இன்னைக்கு நீலகிரி மாவட்டத்தில் 3 தொகுதிக்கும் சாலைகள், கிராம சாலைகள் பூரா போட்டு கொடுத்திருக்கிறோம். என்னென்ன திட்டம் தேவையோ அத்தனை கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல கூட்டு குடி திட்டங்கள், கேட்ட திட்டங்களை பூரா கொடுக்க நான் தான் அதுக்கு அமைச்சராக இருந்தேன். எடப்பாடியார் சொல்லி எல்லா திட்டங்களும் கொடுத்திருக்கிறோம். நீலகிரி மாவட்டத்துக்கு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, அண்ணா திமுக ஆட்சி எடப்பாடியார் தான் அத்தனை திட்டங்கள் கொடுத்தார். திமுக ஏதாவது ஒரு திட்டம் 3 வருஷம் முடிச்சிட்டாங்கயா ஆட்சியில, வாய் பேசியே முடிச்சிட்டாங்க. அதே போல இன்றைக்கு விளம்பரத்திலேயே முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு எந்த திட்டம் தராமல் இன்றைக்கு கிட்டத்தட்ட 3.5 வருஷம் முடிச்சிட்டாங்க. இந்த ஆட்சியே முடிய போகுது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா டிராமா போட்டிருக்காங்க. அப்ப இத்தனை திட்டங்கள் கொடுத்தது அண்ணா திமுக. எடப்பாடியார் அவர்கள். எடப்பாடியார் வரும்போது சொன்னாங்க, இவர் கிராமத்திலிருந்து வந்திருக்காரு, இவர்கள் எப்படி ஆட்சி பண்ணுவார், 3 மாசத்துல போயிடுவார், 6 மாசத்துல போயிடுவார் நினைச்சாங்க. ஆனா கிராமத்திலே இருந்து பிறந்தவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எளிமையானவர், யார் வேணா அவர் சந்திக்கலாம். அப்படிப்பட்ட எளிமையானவர் முதலமைச்சராக இருந்து 4 வருடம் 2 மாதங்கள் ஆட்சி புரிந்து கேட்ட திட்டங்களை பூரா கொடுத்தார், மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்தார்.
இன்னைக்கு ஈழுவாத்தியா பத்தி பேசுனாங்க. அறிவித்தாலும் நம்ம கூட்டணி யாருன்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ரெட்டலை சின்னத்துக்கு எடப்பாடியுடைய களத்தை பலப்படுத்த வேண்டும். ஏன்னா விடுபட்ட திட்டங்கள் அத்தனை திட்டங்களும்.
கழகத்தினுடைய 53வது ஆட்சி தலைவர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழக நிர்வாகிகள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவங்களுக்கு வழிவிடுங்க தயவு செய்து. தையல் இயந்திரம் ஸ்வேதா அபிநயா தையல் இயந்திரம் வாங்குவதற்கு பாக்கியலட்சுமி அந்த ருக்குமணி அந்த அம்மாவுக்கு வழிவிடுங்க. பாக்கியலட்சுமி அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் மேலே கொடுங்க. அயன் பாக்ஸ் மேல வாங்க, மேல வாங்க.
லட்சுமி நாராயண ஸ்போர்ட்ஸ் கிளப் வருகை முந்து.
சொல்லியிருப்பாங்க. அவங்க எல்லாம் நீங்க முன்னாடி வந்துருங்க, அயன் பாக்ஸ் வாங்கிட்டு போயிடலாம். 3 பேத்துக்கா? காயத்ரி, வள்ளி, சிவன் 3 பேருக்கு அயன் பால் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
கல்லட்டி கல்லட்டி.
தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடன் புரட்சி தமிழர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி ஆணையின்படி கள ஆய்வுக்குழு அமைக்கப்பட்டு இன்றைக்கு இந்த மாவட்டத்துக்கு நானும் முன்னாள் சட்டப்பேரவை துணைத் தலைவர் அண்ணன் வரகூர் அருணாச்சலம் அவர்களும், அதே போல் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமைப்பு செயலாளர் இங்கே கூடலூர் பகுதியில் செயலூரம் நடத்தி கொண்டு அங்கே பொறுப்பாளராக பணியாற்றி நம்முடைய திருப்பூர் சிவசாமன் அவர்களும் இங்கே வந்து கலந்து கொண்டோம். அதில் நம்முடைய மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் உட்பட அத்தனை நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இப்போ தான் ஒரு பொதுக்கூட்டம் முடிச்சுட்டு இன்றைக்கு கள ஆய்வு கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம். நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது தனி கவனமாக சொந்த மாவட்டமாக அதிக அன்பு கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு எடப்பாடியார் அவர்களும் அதே போல் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது தான் அதிகமான திட்டங்கள் உங்களால் தெரியும். கிட்டத்தட்ட 450 கோடியில் மருத்துவக் கல்லூரி நீண்ட காலமாக எதிர்பார்த்துருந்தாங்க. நான் தான் பொறுப்பு அமைச்சராக இருந்தேன்.
அப்போ இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் உட்பட அத்தனை பேரும் அந்த கோரிக்கை வச்சுட்டே இருந்தாங்க. நீலகிரி மாவட்டத்துக்கு மருத்துவக் கல்லூரி தந்தார்கள். அதே போல் அந்த மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்கு இடப்பிரச்சனை வரும்போது கூட அதை தீர்வு கண்டு நேரடியாக பேசி தீர்வு கண்டு அதை பெற்று தந்தார்கள். அதே போல் அதிகமான கூட்டுக்குண்டு திட்டம் இருக்குது. ஊட்டிக்கு குன்னூருக்கெல்லாம் எமரால்டு கூட்டுக்குடி உட்பட பல்வேறு கூட்டுக்குண்டு திட்டங்கள் தந்தார்கள். அதிகமான வீடுகள் ஏழைகளுக்கு கட்டி கொடுத்தார்கள். அதிகமான சாலைகள், இதுவரை அந்த சாலையில் போகிற எடப்பாடியார் கொடுத்தது தான் அத்தனை சாலைகள் அமைக்கப்பட்டிருக்குது. கூடலூர் பேருந்து நிலையம் உங்களுக்கு மலர் கண்காட்சிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா 4.7 கோடியில் உடனடியாக அறிவித்தார்கள். இன்னும் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். நீலகிரி மாவட்டத்துக்கு அத்தனை திட்டங்களும் கொடுத்தது எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது தான். 70 கோடியில் அனைத்து சாலைகளும் அன்றைக்கு போடப்பட்டது. அதே போல் இன்றைக்கு திமுக ஆட்சியில் எந்த திட்டமுமே 3.5 வருஷம் முடிஞ்சுது, எந்த திட்டமுமே இங்கே வரல. ஆகவே அதே போல் பசுந்தேயிலைக்கு விலைவீழ்ச்சி ஏற்பட்ட போது மாண்புமிகு அம்மா அவர்கள் கிலோ ஒன்றுக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும் 2 ரூபாய் மானியமாக கொடுத்து உங்களுக்கு தேவையான கொடுத்தாங்க. ஆகவே இந்த மாவட்டத்தில் அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் இருக்கும்போது அம்மா இருக்கும்போது செஞ்ச தவிர எதுவுமே செய்யலை. மீண்டும் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக 2026 உறுதியாக வருவார். அப்போ தான் நிறைய கோரிக்கைகளை மக்கள் சொன்னார்கள், செய்து கொடுக்கப்படும். அதே போல் இந்த மார்க்கெட் பகுதியில் பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் உடனடியாக ஒரு விபத்தை, தீ விபத்தை ஏற்படுத்தி உடனடியாக அதை வந்து சரி செய்து கொடுத்தோம். எடப்பாடி உத்தரவு கணங்க நான் வந்து பொருளாதார அமைச்சராக இருந்தேன். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மோசமான சூழ்நிலை, மார்க்கெட்டே இன்றைக்கி இடித்து மோசமான சூழ்நிலை இருக்குது. அதே போல் கடுமையாக அந்த வாடகை உயர்த்த இங்கேயும் சரி குன்னூரில் சரி பண்ணியிருக்காங்க. நம்ம இருக்கும்போது அவர்களெல்லாம் அரவணைத்து கொண்டு சென்றோம். எடப்பாடியார் அவர்கள் உத்தரவு கணங்க பார்த்திங்கன்னா அவங்க நிம்மதியாக இருந்தாங்க. இன்றைக்கி நீலகிரி மாவட்டத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்சியில் எதுவுமே நடக்கலை. கண்டிப்பாக எடப்பாடி முதலமைச்சராக வரும்போது அத்தனை திட்டங்களும் வரும். நன்றி.